வணக்கம், என் பேர் வர்ணிகா.
ம்.
நான் ஈரோடு மாங்கனாச்சி நடுநிலைப்பள்ளி எக்கோசோரி ஈரோடு அந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம நேற்று நம்பர்ஸ் பார்த்தோம் இல்லையா? அதில் நம்பர்ஸ் சொல்லி சொல்லி நம்ம அதை வந்து சுத்த போகிறோம், ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஓகே, படிங்க.
1 2 3 4.
ம் ம் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, count COUN
அப்போ இந்த 4 ரவுண்ட் பண்ணுங்க. COUNT count.
count. கவுண்ட்னா என்ன அர்த்தம்?
கவுண்ட்னா நம்ம 1 2 3ன்னு சொல்ல காமன்.
அந்த மாதிரி நம்பர்ஸை கவுண்ட் பண்ணுறதுக்கு பேர் count. And
A M D and CIRCLE circle.
circle. அப்படின்னா என்னென்னா நம்பர்ஸை கவுண்ட் பண்ணி அதில் எத்தனை இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த நம்பர்ஸை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், வட்டமிட்டு காட்டணும். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், சும்மா வெறுங்கையில் வட்டமிட போகிறோம். அதுக்கப்புறம் பென்சிலில் வட்டமிட போகிறோம். சரியா? ஓகே, இருங்க. இப்போ எத்தனை பால் இருக்குன்னு பாருங்க.
1 2 3 4.
ம் ஆ
அப்போ இந்த 4 ரவுண்ட் பண்ணுங்க.
Very good.
அப்போ இல்லை 4 பால்ஸ் இருக்குது.
ஓகே. அப்போ எதை ரவுண்ட் பண்ணுவீங்க?
1 இந்த 4
ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த புக்கு உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு?
நீங்கள் வாங்கிறாங்க.
இந்த புக்கு நமக்கு lkg படிக்கும்போது 100 திருக்குறள் சொன்னதுக்காக நம்ம ஸ்கூல் நமக்கு ப்ரைஸாக கொடுத்தது. ஓகேவா? அதுலேருந்து நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பார்க்குறோம். இதோடைய பிடிஎஃப் வேணும்னா நம்ம கீழே லிங்க்கில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அந்த லிங்க்லேருந்து எடுத்துக்காங்க. சரிங்களா? இதில் மொத்தம் 17 பேஜ் இருக்கும். லிங்க் கொடுத்துருக்குறோம், எடுத்துக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பேஜ். சொல்லுங்கப்பா.
1 2 3. அப்போ இந்த 3 ரவுண்ட் பண்ணுங்க.
Very good.
அப்போ இந்த ஆஃபீஸில் 3 இருக்குது.
ம் ம்
1 2 3 4 5 6 7 7 8. அப்போ இந்த 8 ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ இந்த ஸ்டாரில் 8 இருக்குது.
வெரி குட். ம் ம் எத்தனை ஸ்டார் இருக்குது? மறுபடியும் ஒரு தடவை கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
1 2 3 4 5 6 7 8.
ம் Very good. அடுத்து.
1 2 3 4 5 6.
ம் ஆ
அப்போ இந்த 6, இப்போ இந்த 6 ரன் பண்ணுங்க.
ஆ
அப்போ இந்த ஐஸ்கிரீமில் 6 இருக்குது.
ம் ஓகே.
1 2.
ம் வெரி குட்.
அப்போ இந்த 2 ரன் பண்ணுங்க. அப்போ இந்த மாங்காய்ஸில் 2 இருக்குது.
ஓகே.
1 2 3 4 5 6 7.
ம்
அப்போ இந்த 7 ரன் பண்ணுங்க.
ம்
அப்போ இந்த பென்சிலில் 7 இருக்குது.
Very good.
1 2 3 4 5 6 7 8 9.
இருப்பா இருப்பா. ம் மறுபடியும் ஒரு தடவை கீழே ரவுண்ட் கவுண்ட் பண்ணி காட்டுங்க.
அப்போ இந்த 9 ரன் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9.
ம் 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 Very good.
அப்போ நான் 9 ரன் பண்ணுங்க. அப்போ இந்த கீழே 9 இருக்குது.
ம் ம் ம்
1 2 3 4 5.
ம் இருங்க, உட்காருங்க.
இப்போ ஃபைவ் ரன் பண்ணுங்க.
ஓகே.
அப்போ இதில் ஃபைவ் இருக்குது.
ஆ, ஓகே. பென்சில் எங்கே இருக்குது அம்மா? பென்சில் எங்கம்மா?
எடுத்துட்டு வந்தாங்களே, பாஸ் பண்ணும்போது.
ம்.
1 2 3 4.
ம். ம்.
அப்போ இந்த ஃபோரை ரன் பண்ணுங்க.
Very good. ம், right sir.
1 2 3. அப்போ இந்த த்ரீயை ரன் பண்ணுங்க.
ம். Very good. ம், அடுத்து.
1 2 3 4 5 6 7 8.
ம். ம்.
அப்போ இந்த எயித்தை ரன் பண்ணுங்க.
Very good. ம்.
1 2 3 4 5 6.
ம். ம்.
அப்போ இந்த சிக்ஸ் ரன் பண்ணுங்க.
Very good. ம்.
1 2. அப்போ இந்த டூ ரன் பண்ணுங்க.
ம். ம்.
1 2 3 4 5 6 7.
ம். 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 ம்.
அப்போ இந்த செவனை ரன் பண்ணுங்க.
Very good. ம்.
1 2 3 4 5 6 7 8 9.
ம். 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 ம்.
அப்போ இந்த நைனை ரன் பண்ணுங்க.
ம். அடுத்து.
1 2 3 4 5.
ம். ம்.
அப்போ இந்த ஃபைவ் ரன் பண்ணுங்க.
Very good.
Maybe இன்னொன்று இருக்கும்ல.
இல்லை, இதெல்லாம் நாளைக்கு பண்ணுவோம். நாளைக்கு நம்ம பண்ண போகிற பேஜ் வந்து இந்த பேஜ். அது வந்து 1லேருந்து 12 வரைக்கும் இருக்கும். இல்லை, அதுக்கு இடையிலே வந்து இன்னும் நிறையா இருக்குது. இந்த பாருங்க, கார்ட்டூன்ஸில் இந்த நம்பர்ஸில் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம். ஓகேவா?
1 2 3
ம், thank you. நல்லா சொல்லுங்கள்.
Thank you, நன்றி.